ஆத்மான்னு ஒண்ணு இருக்கும், உயிர் இருக்கும்ல, உயிர் வந்து தேவன்கிட்ட போயிரும். ஆத்மா வந்து பரதீசுங்கிற தேவன் இருக்கிற ஒரு பிளேஸ்ல போய் ரெஸ்ட் எடுப்பாங்க. சரியா? கெட்டவங்க எங்க போயிருவாங்கன்னா பாதாளத்துக்கு போயிருவாங்க. அதுதான் ரூல். இப்ப வந்து இப்ப பிசாசு எங்க இருந்து எழுப்பும்? பாதாளத்துல இருந்து தானே எழுப்பும். மேல தேவனுடைய இதுல வந்து யாருமே அவங்க பிசாசுக்கு உரிமை கிடையாது இல்லையா? அப்போ இப்ப சாமுவேலை போல நடிச்சிட்டு வந்தது யாருன்னா வேற ஒரு பிசாசு. சரியா? இப்ப வந்து நிறைய பேரு சொல்லுவாங்க இல்லையா, இறந்தவங்க உருவம் எனக்கு தெரியுது, எனக்கு கொலுசு போட்டு நடக்கிற மாதிரி இருக்கு, அவங்க பேசின மாதிரியே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்க ஆவி உங்களுக்குள்ள புகுந்துருச்சு, அவங்கள போலயே பேசுறாங்க வைக்கிறாங்க அப்படிலான்ட்டு. அப்படியெல்லாம் இறந்தவங்க வந்து வர முடியாது. இறந்தவங்க ஆத்மா சொன்ன மாதிரியே பரதீசுக்கோ நரகத்துக்கோ தான் போகுமே தவிர அவங்க யாரும் இந்த பூமியில சுத்த மாட்டாங்க. அப்ப அவங்க கண்ணுக்கு யாரு தெரியறாங்கன்னா பிசாசு இருக்கு இல்லையா, பிசாசு சாத்தானோட தூதர்கள் தெரியும் இவங்க யார் இப்படி பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப தெரிஞ்சவங்க இறந்துட்டா யார் பயப்படுவாங்கன்னு பிசாசுக்கு தெரியும் இல்லையா? அப்ப அவங்கள போலயே உருவத்துக்கு மாறி பிசாசு தான் அப்படி அவங்க குரலையே பேசும், அவங்கள போலயே ஆக்ட் பண்ணும், நான் ஏமாத்துமே தவிர நேரடியா அந்த இறந்தவங்க யாருமே வரமாட்டாங்க. சரியா? புரியுதா?